இப்போ ஜோதிடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்க, விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க, திதியை எப்பேற்பட்டவங்களும் சாதிச்சு ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த 9 நாள்ல ஒரு சுமங்கலி தெய்வம் கண்டிப்பா உள்ள வருவா. நம்ம கும்புற யாரை நீங்க மையமா வச்சு கும்பிடுறீங்களோ அவளோட சேஷ்டை ஒண்ணு வந்து செஞ்சு காட்டிட்டு போவா. 9 நாள்ல
மேடம் சொல்லும் போதே புல்லரிக்குது மேடம்.
இன்னைக்கு வைக்கக்கூடிய சுண்டல் வந்து மொச்சை. பெண்கள் அணியக்கூடிய வண்ணம் வந்து ஆஃப் ஒயிட் இல்லைன்னா ஊதா, இந்த 2 கலர்ல எது வேணா அணியலாம். இன்னைக்கு ஏத்தக்கூடிய தீபத்துல என்ன இருக்கணும், அந்த அகலை டெய்லி கிளீன் பண்ணணும். அந்த அகல்ல வந்து இன்னைக்கு நெய்யிட்டு 4 டைமண்ட் கல்கண்டை போடணும். எப்பேற்பட்ட அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கடன் சுமையா இருக்கட்டும், கர்மாப்படி பிரச்சனைகளா இருக்கட்டும், நோயாளிகள் இருக்காங்க, அது நோயிலேருந்து தீர்வு வரணும், குழந்தைங்க அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்கு, படிக்கும்போது ஞாபக மறதி வருது, இந்த தீபத்தை ஏத்தி வைக்கும் போது சகலத்தையும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேடம், இப்போ இந்த 9 நாள் navarathri கோலுகளை பெண்கள் என்ன மாதிரி உடைகள் அணியணும், அதுக்கப்புறம் எத்தனை பேரை வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், வர்றவங்களுக்கு என்ன மாதிரி நெய்வேத்தியம் கொடுக்கலாம்?
9 நாட்கள். இப்ப எல்லாருமே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 9 நாள் 9 தானியம், இதுதான் எல்லாருமே கேட்பாங்க. ஆனா இந்த வருஷம் navratri எந்த பஞ்சபூத அடிப்படையில வந்திருக்கு, என்ன கிழமையில வந்திருக்கு, என்ன நட்சத்திரத்துல வந்திருக்கு, என்ன திதியில வந்து. இப்ப ஜோதிடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்க, விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க, திதிய எப்பேற்பட்டவங்களும் சாதிச்சு ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா navratri அப்படின்னு தொடங்கக்கூடியது வந்து கிழமை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கிழமை வியாழக்கிழமை. அதாவது வளர்பிற வியாழக்கிழமையில பிரதம திதியில இந்த இது தொடங்குதுங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து நான் வந்து கூப்பிடுறேன், இதுல வந்து வருஷ கணக்கு கிடையாது, யாரு வந்தாலும் நைவேத்தியம் கொடுக்கலாம். அதுதான் இல்லை இன்னைக்கு 9 பேர் தான் நீ நாளைக்கு வா அப்படின்ற வார்த்தையே கிடையாது. என் வயசானவங்கலேருந்து பச்சை குழந்தை வரைக்கும் வந்தாலும் ஏதாவது ஒரு இனிப்பு கொடுத்து விட்டு இவ்வளவுதான் கொடுக்கணுன்றதும் அது கிடையாது. வராங்களா பாக்குறாங்களா, ஆமா ஆமா, கண்டிப்பா இந்த 9 நாள்ல ஒரு சுமங்கலி தெய்வம் கண்டிப்பா உள்ள வருவா.
அந்த வரவங்களை வந்துட்டு தெய்வமா கருதி உள்ள அழைக்கணும்.
அது நம்ம கும்புற யாரை நீங்க மையமா வச்சு கும்பிடுறீங்களோ அவளோட சேஷ்டை ஒண்ணு வந்து செஞ்சு காட்டிட்டு போவா. அது வந்து நம்மளுக்கு சில பேருக்கு இரிட்டேஷனா இருக்கும், இந்த பொண்ணு வந்துச்சுப்பா சும்மாவே இல்லை இந்த பொம்மையை தொட்டுட்டு இது பண்ணிச்சு அப்படின்வாங்க. அந்த அன்னைக்குதான் அந்த தெய்வம் வந்துட்டு போயிருக்குன்னு அர்த்தம். தன்னோட விஷயத்த அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவு பண்ணிட்டு போயிடுவா அவ. அதுதான் இந்த விஷயம். இந்த 9 நாள்ல
அச்சோ மேடம் சொல்லும் போதே புல்லரிக்குது மேடம். அப்பா
அந்த 9 நாள்ல அவ வந்து காட்டுவா கண்டிப்பா. ஏன்னா ஒரு பெண்ணு ஒரு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு வீட்டையே தெய்வமாக்கிட்டு வரவங்களுக்கும் அன்பு முகத்தோட கொடுக்குறா அப்படின்ற போது அந்த சக்தி வருவா.
பொறுமை இருக்கான்னு கடவுள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்களோ?
ஆமா, வருவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வியாழக்கிழமை. ஸோ இன்னைக்கு வந்து சேர்க்கக்கூடிய நெய்வேத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுண்டல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லையா மெயினா வந்து எள்ளு சேர்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். தாளிச்சு கொட்டுறதுலயும் ஏதோ ஒரு பொருள், ஆனா சுண்டல் சேர்த்துக்கிறது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் இந்த வெள்ளை சுண்டல் அது வந்து பிரீடு, அது நம்மளோட இதுவே கிடையாது. நம்மளோட சுண்டல் அப்படின்னாலே கருப்பு சுண்டல் தான். தட்சிணாமூர்த்தி கோவில் போனீங்கன்னா நீங்க கருப்பு மூக்கல்ல போட்டாதான் ஐதீகம். எல்லாம் இந்த வெள்ளையை எடுத்து எடுத்து போடுறாங்க, அது கிடையவே கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து பெண் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பட்டு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா 9 நாளும் பட்டும் கட்டலாம், கதிரும் கட்டலாம்.
கதராடைகள்.
கதராடை கட்டுறது ரொம்ப விசேஷமா இருக்கும். பட்டு தான் நாங்க சில பேர் சொல்லுவாங்க, நாங்க வழி வழியா navratri க்கு நாங்க எடுத்து வச்ச புடவைங்க இதுன்னு சொல்லி சில பேர் கட்டுவாங்க. தாராளமா பட்டும் கட்டலாம். இந்த நேரத்துல வந்து இந்த பூனம் இந்த மாதிரி புடவைகளை வந்து தவிர்க்கணும். அந்த புடவை வந்து கொஞ்சம் மிடுக்கா, அதாவது காட்டன் மாதிரி சில்க் காட்டன் அந்த மாதிரி கட்டிக்கலாம். ஸோ மஞ்சள் வண்ண ஆடை அணிஞ்சு சுண்டலை வந்து இன்னைக்கு நெய்வேத்தியமா எடுத்து இன்னைக்கு ஏத்தக்கூடிய தீபம் தனியா ஒரு சாட்சி தீபம் கோலத்துக்கிட்ட வைப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்குல வந்து மஞ்சள் ஃபுல்லா கஸ்தூரி மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, அதை பன்னீர் போட்டு குழப்பி அந்த விளக்கு ஃபுல்லா மஞ்சளை தடவி அதுல நெய்யிட்டு தீபம் ஏத்தலாம். இந்த தீபம் இன்னைக்கு ஏத்தக்கூடிய விஷயங்கள்ல வந்தவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியையும் சரி, நீங்க வேண்டின விஷயத்தையும் இன்னைக்கு சகலத்தையும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் முதல் நாளுடைய இந்த 2024 ஃபர்ஸ்ட் navratri க்கான வழிபாடு முறைகள். இப்ப ரெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா துவிதியை திதி. துவிதியை திதின்ற போது அதுக்கு ஒரு தேவதை இருக்கா, அம்பாள் இருக்கா, எல்லாம் இருக்கா. ஆனா இன்னைக்கு எப்ப வருது? வெள்ளிக்கிழமையில வருது. ஒரு ஜோதிடத்துல ரெண்டாவது பாவம் தான் தனத்தை சொல்லும். அதே போல இந்த வருஷம் navratri யில ரெண்டாவது நாள் தனம், குடும்பம், வாக்கு, குடும்ப ஒற்றுமை, செழிப்பு, வளமை இதெல்லாம் சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமையிலே வருது. ரொம்ப சுபிட்சமானது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிற வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாசத்துல ஃபர்ஸ்ட் வளர்பிற வெள்ளிக்கிழமை இணைஞ்சு வருது. இன்னைக்கு வைக்கக்கூடிய சுண்டல் வந்து மொச்சை. பெண்கள் அணியக்கூடிய வண்ணம் வந்து ஆஃப் ஒயிட்டு இல்லைன்னா ஊதா, இந்த ரெண்டு கலர்ல எது வேணா அணியலாம். இன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபத்துல என்ன இருக்கணும், அந்த அகலை டெய்லி கிளீன் பண்ணணும். அந்த அகல்ல வந்து இன்னைக்கு நெய்யிட்டு 4 டைமண்ட் கல்கண்டை போடணும். இது போட்டு ஏற்றும் போது மகாலட்சுமி சக்குன்னு உள்ள வந்து உட்கார்ந்துடுவா. அந்த வரக்கூடிய ஆற்றலும் சரி, நீங்க செய்யக்கூடிய பூஜைகளும் வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பா. ஸோ அடுத்து மூணாவது நாள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை வருது, திருதியை திதி வருது. திருதியை திதி எல்லாருக்கும் தெரியும். அக்ஷய திருதியைன்னா எல்லாரும் நகைக்கடை வாசல்ல இருப்போம், சிவன் கோயில்ல இருப்போம். அதே போல navratri யில புரட்டாசி மாதத்துல வளர்பிறை திருதியை வந்து சனிக்கிழமையோட இணைஞ்சு வருது. எப்படி நம்ம பிரதோஷத்துல சனி பிரதோஷத்தை மகா பிரதோஷமா நம்மளோட கர்ம பயன்களை அழிக்கிறதுக்கு வழிபாடு செய்யறோமோ, அதே போல இந்த திருதியை திதி நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய வளர்ச்சி, பினான்சியலா நான் ஒரு விஷயத்துல லாக் ஆகியிருக்கேன், பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த திருதியை திதி அன்னைக்கு அணியக்கூடிய ஆடை வந்து பாத்தீங்கன்னா பிரவுன் கலர், நல்ல டார்க் மெரூனு எதுவாக இருந்தாலும் டார்க் கலர் சாரீஸை கட்டிட்டு, அதே போல் நெய்வேத்திய பொருள்ல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எள்ளு உருண்டை வைக்கலாம். ஒரு சிலர் யோசிப்பாங்க எள்ளு உருண்டை வந்து எப்படி வாங்குறதுன்னு. அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு விஷயம், பயிறு, இப்ப என்ன காராமணி எடுத்து வைக்கலாம். அதுல கொஞ்சம் எள்ளை தாளிச்சு கொட்டி வைக்கலாம், அது சிறப்பை ஏற்படுத்தி தரும்.
எள்ளுன்னு சொன்னீங்க, அதுலயே ரெண்டு விதம் இருக்குல்ல மேம், கருப்பு எள்ளு,
கருப்பு எள்ளு தான். அதை போட்டுட்டு வைக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அகல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நெய் விட்டுட்டு இன்னைக்கு ஏத்துற தீபத்துல வாழைத்தண்டு திரி தீபம் ஏற்றணும்.
வாழைத்தண்டு திரி.
எப்பேற்பட்ட அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கடன் சுமையா இருக்கட்டும், கர்மாப்படி பிரச்சனைகளா இருக்கட்டும், நோயாளிகள் இருக்காங்க, அது நோயிலேருந்து தீர்வு வரணும், குழந்தைங்க அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்கு, படிக்கும்போது ஞாபக மறதி வருது, இந்த தீபத்தை ஏத்தி வைக்கும் போது சகலத்தையும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான்காவது நாள் சதுர்த்தி, நம்மளோட விநாயகர் அவதரிச்ச திதி அது. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் என்ன சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டும் இணைஞ்சு வருது. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி இணையும் போதே வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட உத்தியோக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும், பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். இப்போ ஸ்கூல்ல படிக்கிறான், இவ்வளோ நாள் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா இப்போ வந்து செகண்ட் ரேங்க் ஆகிட்டா என்ன ஆச்சு தெரியலையே அப்படின்றவங்க இந்த சதுர்த்தி விநாயகரை போய் வழிபாடு பண்ணாலே அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துரும். குழந்தைய வந்து திரும்ப ரீசார்ஜ் பண்ணி விட்டுரும். அதே போலதான் குடும்பத்துல கல்யாணம் ஆன புதுசுல நல்லா சந்தோஷமா இருந்தாங்க, இப்பெல்லாம் பிரச்சனைகளா இருக்கு, வேலை வேலைன்னு இருக்காங்க, வெளியில கூட்டிட்டு போல, ஒரு அந்யோன்யமான ஒரு பேச்சு இல்லை, மாமியார் மருமகளே நல்லா இருந்தாங்க, இப்ப திருஷ்டிப்பட்ட மாதிரி பேச்சுவார்த்தை இல்லாம இருக்காங்க.
பிரச்சனையா இருக்கு. ஆமா ஆமா.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த சதுர்த்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் அணிய வேண்டிய வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வண்ணம் அணியலாம். அதே போல இன்னைக்கு சேர்க்க வேண்டிய நெய்வேத்திய பொருள்ல வந்து கொள்ளு, கண்டிப்பா கொள்ளு சேர்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அகல்ல வந்து நெய் இட்டுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டணும். இந்த இன்னைக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றும் போது கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைங்க படிப்பு, அறிவு, அதாவது புத்திக்கு காரகன் புதன் தான், நுண்ணிய அறிவு. நான் இந்த இடத்துக்கு போறேன், அந்த இடத்துக்கு எனக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும், எனக்கு இந்த இடத்துல எப்படி சுகாட்சிக்கணும் அப்படிங்கிறத இந்த சதுர்த்தி விரதம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்தது ஐந்தாவது நாள் பஞ்சமி. பஞ்சமின்னு எல்லாருக்கும் நினைவு வருது வாராகி, பட தளபதி அவ, சக்தியுடைய படை தளபதி அவ. ஆமா, அம்பாள் படைக்கு கிளம்புறானா இவ முன்னாடி போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துருவா, அம்மா போய் நிக்க வேண்டியதுதான். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவ. இந்த பஞ்சமி திதியில ஒருத்தர் விரதம் இருக்காங்க அப்படின்னாலே வாழ்நாள்ல இருக்கக்கூடிய எதிரிகள், ரொம்ப நாளா வழக்கு, பஞ்சாயத்து எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்கக்கூடியதுதான் இந்த வாராகி. ஸோ இந்த பஞ்சமி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த முறை வர்றது வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை வருது. திங்கக்கிழமை பஞ்சமி எவ்வளவு சக்தியோட இணைஞ்சு வராவ. அப்ப இன்னைக்கு இந்த வாராகி எப்படி இருக்கான்னா கருணை உள்ளத்தோட இருப்பாளாம். பாக்குறவங்களெல்லாம் அணைச்சிக்கக்கூடிய தாய்மை உள்ள. எப்பவுமே வாராகி நம்ம என்ன சொல்லுவோம், சிகப்பு கலர் புடவை, பச்சை கலர் புடவை. இன்னைக்கு இவ வந்து வெள்ளை கலர் புடவை கட்டிட்டு அப்படியே சரஸ்வதியுடைய சாந்த ரூபமா உட்கார்ந்துருப்பாளாம், வரவங்களுக்கு ஆசி வழங்கணும்னே. அப்ப இன்னைக்கு அணியக்கூடிய வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா வெண்மை நிறம் இல்லைன்னா கிரே கலர், சாம்பல் வண்ணம், அது அணியணும். ஸோ இன்னைக்கு நெய்வேத்திய பொருள்ல வந்து மெயினா இருக்க வேண்டிய பொருள் என்ன, பொரி. பொரி கண்டிப்பா இருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா தீபம். தீபம்னு ஏற்றும் போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அரிசி மாவு இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து பன்னீர் விட்டு குழப்பி அந்த அகலை சுத்தி வச்சுட்டீங்க. இல்ல அரிசி மாவே மாவிளக்கு மாதிரி விளக்கு போட்டுடலாம். நெய் இட்டு தீபம் ஏத்துறது குடும்பத்துல இருக்கக்கூடிய செய்வனை, பில்லி சூனியம், திருஷ்டி, பிரச்சனைகள், கடங்கார தொல்லை, இது எல்லாத்தையும் நீத்து கொடுத்துரும். தீர்த்து கொடுத்து வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்குவா. அதான் இந்த பஞ்சமி திதியோட விசேஷம். அடுத்தது சஷ்டி வந்துருவார், முருகர் வந்துருவார், வேலோட வந்து நின்னு நான் இருக்க யாம் இருக்க பயமேன்னு வந்து நிக்கக்கூடிய காட்சி. இந்த சஷ்டி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோட இணைஞ்சு வருது. இந்த மாதிரி வர்றது எவ்வளவு விசேஷம் தெரியுங்களா? போன வருஷம் வந்துச்சானா கண்டிப்பா கிடையாது, இந்த வருஷம் வந்திருக்கு. அப்ப முருகரை வம்சமா எடுத்து கும்பிடக்கூடியவங்க, முருகரை வழிபாடு செய்யக்கூடியவங்க, ஆண் வாரிசு இல்ல அப்படின்னு சொல்லி வர புத்திர பாக்கியத்துக்கு. ஏன்னா நம்மளோட இந்த புரட்டாசி மாதமே பெருமாளுக்குரியதுதான். பெருமாளுடைய முதல் அவதாரமான ராம அவதாரம் எப்படி வந்துச்சு? தசரதன் வந்து புத்திர காமேஸ்வரி ஹோமம் சொல்லிட்டு முருகரை கும்பிட்டு தான் பெருமாளோட அவதாரமே எழுந்துச்சு. அதுல இந்த சஷ்டி வந்து பாத்தீங்கன்னா எல்லா சஷ்டியும் கும்பிடலாம். இந்த புரட்டாசி மாசம் navaratri யில வர சஷ்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா வம்ச விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாலாரிஷ்ட யோகத்துல குழந்தை பிறக்கும், ஒரு வயசுல தவறிடும், 3 வயசுல தவறிடும், கண்டத்தோட இருக்கும், குழந்தைக்கு ஆட்டிசமா இருக்கும், குழந்தை வந்து தன்னோட வேலையை தானே செய்ய முடியாம இருக்கும். இந்த மாதிரி புத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், 10 வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் டெஸ்ட் டியூப் பேபிக்கு, குழந்தை எனக்கு சரியா அமையல, அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க எல்லாம் வந்து இந்த சஷ்டி, இந்த செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைஞ்சு வரக்கூடிய இந்த நாள்ல கந்த சஷ்டி கவசம் படிச்சோ இல்ல முருகரோட வழிபாடுகள் செஞ்சோ, இந்த navaratri யில வந்து கண்டிப்பா முருகர் இருப்பாரு, இருந்தாதான் எல்லாரும் வந்து உட்காருவாங்க. ஸோ அவரை வழிபாடு செஞ்சுட்டு வேலுண்டு மயிலுண்டு துணை உண்டுன்னு உட்கார்ந்துட்டு அவங்களுக்கு செய்யக்கூடியதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு துவரம் பருப்பு துவரம்பருப்பு பாயசமோ இல்லை துவரம்பருப்பே தாளிச்சு வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்க வேண்டியதுதான். வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ணம். சிவப்புனா வந்து பிளட் ரெட்டுன்னுவாங்க, ரத்த கலரு. அந்த கலர் ஆடைகள் அணியலாம். இன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபத்துல அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபத்துல வந்து நெய்யிட்டு அதுல வந்து ₹1 காயின் போட்டுடணும். ₹1 காயினை போட்டுட்டு தீபம் ஏற்றணும். இப்போ இன்னொரு கொஸ்டின் வரும், நான் இவ்வளோ தீபம் ஏற்றிட்டு வரேனே இதெல்லாம் என்ன பண்ணணும்ன்ட்டு. இது எல்லாத்தையுமே ஒரு கவர்ல சேகரிச்சுக்கிட்டே வரணும்,
ஒவ்வொரு நாளும் ஏத்துற அந்த இதை
சேகரிச்சுக்கிட்டே வரணும். அதெல்லாம் குப்பையில போடக்கூடாது. எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு 10வது நாள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடல்ல போய் போட்டுடணும். இதை அதையும் பிளாஸ்டிக் கவர்லோட போட்டு அதையும் சுற்றுச்சூழலையும் பாதிக்கக்கூடாது. எடுத்து கையில எடுத்து போட்டுற வேண்டியதுதான். அது வந்து சக்சஸை கொடுக்கும். ஸோ இந்த சஷ்டி வந்து இந்த விரதத்தை வழிபாடு செய்யும் போது தைரியம் இல்லாத குழந்தைங்க, கோழையா இருக்காங்க, உடம்புல வந்து ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, ஆமா. அடுத்தது லேண்ட், எனக்கு ஒரு கால் கிரவுண்டாவது வீடு வேணும், சொந்த வீட்டுல வாழ்ந்து நான் செத்து போகணும், இந்த மாதிரிலாம் சொல்றவங்க இருப்பாங்க. சொந்த மனையை அமைச்சு கொடுக்கறதுக்கு இது. ஏன்னா ஜோதிட துறையில வந்து பாத்தீங்கன்னா வீடு அப்படின்னா சுக்கிரன், நிலம் அப்படின்னாக்கா செவ்வாய், காலி மனை அப்படின்னா புதன். இந்த மூணும் இணையக்கூடிய நாள் தான் இந்த சஷ்டி அன்னைக்கு. ஸோ இந்த வழிபாடு செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 7வது நாள் சப்தமி. சூரியன் பிரகாசமா பயணிக்க, அவர் குதிரையில பயணிக்கக்கூடிய காட்சி அது. சூரியன் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அண்ட உலகத்துக்கே அவர் தான் ஹெட்டு, நவ கிரகத்துக்கே அவர் தான் ஹெட்டு. குடும்பத்துல இருக்கக்கூடிய குடும்ப தலைவன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள் அது. அதே போல அடுத்த குடும்ப தலைவனா ஆகக்கூடியவனுக்கு அவனுக்கு என்ன வேணும்? பதவி வேணும், வருமானம் வேணும், மதிப்பு மரியாதை வேணும், ஆரோக்கியம் வேணும், வம்ச விருத்தி வேணும். ஒரு மனிதனுடைய பூரணத்தை கிடைக்கக்கூடிய நாள் என்னன்னா 7வது நாள் இந்த navratri யில சப்தமி திதி அன்னைக்கு அந்த வழிபாடு. ஸோ அந்த வழிபாடு அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அணியக்கூடிய ஆடை அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணம், பச்சை கிராஸ் கிரீன் போடும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை பச்சை கலர் கிட்ட டார்க் கிரீன் எதுவாக இருந்தாலும் ஓகே. பச்சை ஆடைகள் அணிஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தானியம் வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு அப்படின்ற போது தோல் பச்சை, தோல் உரிக்காம இருக்கக்கூடிய பச்சை பயிறு அன்னைக்கு போடுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து அன்னைக்கு ஏற்ற வேண்டிய தீபம், அன்னைக்கு இது ஏற்ற வேண்டிய தீபத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெய்யிட்டு அந்த தீபம் வந்து தாமரை தண்டு திரி போடணும். அந்த திரி போட்டு ஏற்படுத்தி போடும் கல்வி, அறிவு, புத்தி, நான் 10 வயசுலயும் படிக்கிறேன், 40 வயசுலயும் படிக்கிறேன் அப்படின்ற படிப்புல இருக்கக்கூடிய திறமைய, ஞாபக சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதுல வழிபாடு பண்றது இன்னும் சிறப்பை தரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி, துர்காஷ்டமி வியாழக்கிழமையில வருது. துர்காஷ்டமி வந்து மிக சிறப்பானது. அதாவது நம்ம வாராகிய கூட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்குன்னா அழிச்சிடுவா. இந்த துர்காஷ்டமி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைன்னு ஒண்ணு உருவாகுதா அப்பவே அழிச்சிடுவா. அதுதான் வந்து துர்காஷ்டமி. துர்காஷ்டமி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பெண்கள் வீட்டுல இருக்கக்கூடிய 5 வயசு குழந்தையிலேருந்து இந்த விரதத்தை இருக்கணும். ஒன்றும் இல்லை, பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டியதுதான். அவளோட மந்திரத்தை சொல்ல வேண்டியதுதான்.
ஒரு நாள் ஃபுல்லா.
ஆமா, அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது என்ன குழந்தைங்க அபியூஸா, குழந்தைங்களை கடத்திட்டு போறாங்க, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் தீர்த்து கூடவே இருக்கக்கூடியவர் துர்காஷ்டமி. துர்கையில, அதாவது அஷ்டமியில பிறந்த துர்கை. யார் பிறந்தா? அஷ்டமி அன்னைக்கு யார் பிறந்தா? கிருஷ்ணர் பிறந்தாரு. கிருஷ்ணரை தூக்கிட்டு போயிட்டு யாதவ குலத்துல போட்டதுக்கு அப்புறமா கம்சன் வந்து 8வது குழந்தை பிறந்துருச்சான்னு வெட்ட வரும்போது எழுந்து நின்னவதான் துர்கை. என்னது பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, ஆம்பளை பிள்ளை தானே பிறக்கணும், அதையும் கொல்றேன்னு அவர் வீச்சு வாழை எடுத்த உடனே எழுந்து காட்சி கொடுத்தவதான் துர்கை. அந்த அஷ்டமியில பிறந்த துர்கையை தான் இதுல நம்ம வழிபாடு செய்யறோம். எப்பேற்பட்ட பாதுகாப்புக்கு இவ தான் முக்கியம். பணம் பாதுகாப்பு வேணுமா, சொத்து அபகரிக்கிறாங்களா, அதாவது உங்களை மீறி அபகரிச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த அபயமா வந்து நிற்கக்கூடியவ தான் துர்காஷ்டமி. ஸோ இந்த துர்காஷ்டமிக்கு வந்து மஞ்சள் வண்ண ஆடைகள் அணியணும். தீபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மஞ்சள் கிழங்க அரைச்சு கையால ஊற வச்சு அரைச்சு அதை அந்த விளக்கு சுத்தி போட்டு தீபம் ஏற்றணும். இன்னைக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்துல அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா கதம்ப சாதம் வைக்கலாம். ஒரு சிலர் வந்து நாங்க தானியம் தான் வைப்போம் அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னா 5 தானியத்தை ஒன்னா சேர்த்து வைக்கலாம். மொச்சை, கடலை, பச்சை பயிறு, சுண்டல், இந்த மாதிரி 5 தானியம் ஏதாவது ஒண்ணு 5 தானியத்தை சேர்த்து வைக்கும் போது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து 9வது நாள், navratri உடைய 9வது நாள் சரஸ்வதி பூஜை. 9வது நாள் எடுக்கும்போது சரஸ்வதியே வந்து அன்னைக்கு தன்னோட குருவான ஹயகுருவரை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் சரஸ்வதி பூஜை. ஸோ இந்த சரஸ்வதி பூஜை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது, மகாலட்சுமி உகந்ததோட சேர்ந்து வரக்கூடியது. அப்ப படிச்ச படிப்புக்குண்டான வேலை, படிச்ச படிப்புக்குண்டான வருமானம், திறமைக்கேற்ற வருமானம். ஒரு சில இடத்துல வந்து வேலை அதிகமா இருக்கும், வருமானம் கம்மியா இருக்கும். அப்ப அவங்க திறமைக்கு எவ்வளவு வருமானம் வரணும், என் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வழிபடக்கூடிய நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை. அதே போல குழந்தைங்க எல்லாம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவாங்க, அந்த அரிசியில வந்து ஆணி எழுதுவாங்க. அரிசியில ஏன் எழுத சொல்றாங்கன்னா, மனோகாரகன் அப்படிங்கிறவர் வந்து சந்திரன். மனசு, தன் மனசுல இன்னைக்கு படிக்கக்கூடியதை வந்து பதிய வைக்கணும். சப்கான்சியஸ்லயும் சரி மைண்ட்லயும் சரி படிக்க அந்த கல்வி தொடக்கம் எந்த நேரத்துல தொடங்குறாங்களோ அந்த முகூர்த்தம் வந்து அந்த குழந்தை காலேஜ் முடிச்சு டாக்டரேட் முடிச்சு வேலைக்கு போகணும், தன்னோட திறமை பலிக்கணும். அதுக்காக தான் சரஸ்வதி பூஜைக்கு வெயிட் பண்ணி சேர்ப்பாங்க. ஸோ அதே போல தான் இன்னைக்கு அணியக்கூடிய ஆடை பார்த்தீங்கன்னா ரொம்ப light colour, light green, light white, light yellow, அந்த மாதிரி வெண்மஞ்சள் அது கட்டுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு போடக்கூடிய கோலம் வந்து போட்டுட்டு தீபம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகல் வந்து இன்னைக்கு வந்து 3 அகல்கள் ஏற்றணும். சின்ன சின்னதாக வச்சு 3 அகல்கள். எப்படின்னா ஒன்றில் நல்லெண்ணெய், ஒன்றில் நெய், ஒன்றில் தேங்காய் எண்ணெய். இந்த தீபம் ஏற்றுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கான நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா பால் பொங்கல் அது வச்சு கொடுக்கறது சிறப்பை ஏற்படும். இல்லையா பாயாசம் வைக்கிறது சிறப்பை தரும். அடுத்தது இந்த 9 நாளும் இருந்த விரதத்தை 10வது நாள், இதை வந்து நார்த்ல வந்து பார்த்தீங்கன்னா தசரான்னு கொண்டாடுவாங்க. ராமபெருமான் வந்து ராவணன் அழிச்சது நாள் இது. அவனை அழிக்க அன்னைக்கு ராமர் அழிக்கலை அப்படின்னா இன்ன வரைக்கும் ராவணன் உயிரோட தான் இருந்திருப்பார். அவருக்கே முக்தி கிடைச்ச நாள் இந்த தசரா 10 தசமி. நம்ம இங்க என்ன செய்வோம்னா விஜயதசமி அப்படின்னு சொல்லி அம்பாலை எடுத்து வச்சு கொண்டாடுவோம். அங்க வந்து ராமரை எடுத்து வச்சு காளியை எடுத்து வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ விஜயதசமி முடிக்கவே முடியாத பிரச்சனைகள். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விஜயதசமின்னா எல்லா கம்பெனிஸ்லயும் பூஜை போடுவாங்க. எந்த மதத்தினரும் சரி, இன்னைக்கு விஜயதசமி லீவ் விட்டுரு, ஒரு விளக்கேத்தி வை, ஒரு தேங்காவோட ஒரு பூசணிக்காய் எல்லார் இடத்துலயும் உடைப்பாங்க. இதுக்கு மதம் கூட கிடையாது, எல்லாருமே செய்வாங்க. அப்ப இந்த விஜயதசமி வந்து பாத்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில வருது, காளிக்கு உகந்த நாளா வருது. ஸோ இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயதசமிக்கு வந்து காலையில சனிக்கிழமைன்ற போது காலையில 9:10 ராகுகாலம். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அபிஜித் முகூர்த்தம் 11:40லேருந்து 12:18 அந்த வேலையில விஜயதசமிக்கு படையலை போட்டு அம்பாளுக்கு வந்து சிலர் வந்து வஸ்திரங்கள் வைப்பாங்க, வஸ்திரங்கள் வச்சு எடுத்து கட்டுவாங்க. சிலருக்கு அந்த வழக்கம் இருக்காது. தேங்காய், எலும்புச்சம்பளம், பூசணிக்காய் மூணுத்தையும் சுத்தி உடைச்சி அவல், அரிசி, பொரிக்கடலை, உடைச்ச கடலை இதெல்லாம் வெல்லம் எல்லாம் கலந்து வச்சு 5 பொருளை வச்சு மல்லிகைப்பூ சாத்தி 5 தீபம் ஏற்றி இந்த navratri யும் சரி தன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சுபமா முடிச்சு வெற்றியா தொடங்குவாங்க வாழ்க்கையை.
மேடம் ரொம்ப நல்லா தெளிவாக சொன்னீங்க. இதில் இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கொலு, navaratri golu ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் பெண்களை என் வீட்டுக்கு எல்லாரையும் அழைக்கிறேன். அவங்கள நான் எப்படி அழைக்கணும்? இப்போ என் வீட்டுக்கு பெண்கள் வராங்க, நான் கூப்பிட்டோன்னே மதிச்சு அவங்கள நான் எப்படி இன்வைட் பண்ணுறது என் வீட்டுக்குள்ளார?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில வீட்டுல வந்து navratri னா இவங்க வீட்டுல கொலு இருக்கும்னு தெரியும், புதுசா தொடங்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்களை ஃபர்ஸ்ட் கூப்பிடணும், நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிடணும், அக்கம் பக்கம் இருக்கவங்களை கூப்பிடணும் கண்டிப்பா. அதுக்கு அடுத்தது வேணும்னா நீங்க எல்லாருக்கும் இன்விடேஷன் பண்ணி கூட கூப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கொலு வச்சிருக்கேன் வந்து பார்த்துட்டு போங்க. ஃபர்ஸ்ட் கூப்பிட வேண்டியது நம்ம வீடு. ரெண்டாவது நம்ம வீட்டுல பிறந்த பொண்ணுங்க, ஹஸ்பண்டோட கூட பிறந்தவங்களும் சரி, மாமனாரோட கூட பிறந்தவங்களும் சரி, அவங்கள கூப்பிடணும். இந்த 9 நாள்ல வந்து ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நாள் கூப்பிடணும்.
அதுக்கடுத்து அக்கம் பக்கம், அதுக்கப்புறம் நண்பர்கள், அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க அப்படின்னு கூப்பிட வேண்டியதுதான்.
எப்படி அழைப்பு கொடுக்கணும்? இப்போ வெத்தலை பாக்கு மஞ்சள் அப்படி வச்சு?
ஆஹா, அது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கொலு வச்சிருக்கேன் வந்துருங்க. இதை மொத மொத வைக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூலம் வச்சுப்பாங்க, அதுல குங்குமம் வச்சுப்பாங்க. குங்குமத்தை எடுத்துட்டு போய் நெத்தி கொடுத்து இந்த மாதிரி சாயங்காலம் வந்து navratri வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்லி முறையா அழைப்பாங்க. ஆமா, முறையா அழைக்கணும்.
நிறைய புது புது விஷயங்களா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க மேம். அப்போ புதுசாக கொலு வைக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி வச்சவங்களுக்கும் சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். இப்போ அவங்களுக்கு கூட இந்த சந்தேகங்கள்லாம் நிறைய தீர்வாக கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசலாம். நன்றி மேடம்.
நன்றி.